கிருஷ்ணகிரி அருகே உள்ள பாஞ்சாலியூர் கிராமத்தில் நடைபெற்ற கலைஞர் பிறந்தநாள் தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் 100 நாள் வேலை கூட ஊதியம் கொடுக்க இயலாத மத்திய அரசுக்கு வருகின்ற தேர்தலில் தக்க பாடம் புகட்ட மக்கள் தயாராகிவிட்டதாக தலைமை கழக பேச்சாளர் பவித்ரா குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றியம் பெத்ததாளப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட பாஞ்சாலியூரில் மேற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் கலைஞர் அவர்களின் 102ஆம் ஆண்டு பிறந்த நாளினை முன்னிட்டு தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் தனசேகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு ஒன்றிய இளைஞர் அணி அமைப்பாளர் சிவா, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி அம்சவல்லி வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர் தலைமை கழக பேச்சாளர்களான செந்தாமரை கண்ணன், பவித்ரா ஆகியோர் கலந்து கொண்டு தமிழக அரசின் 4 ஆண்டு சாதனைகளை மக்கள் மத்தியில் எடுத்து கூறி தங்களது சிறப்புரையை துவங்கினார்கள். அப்போது தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதிகளாக அளித்த திட்டங்களை விட இன்னும் அதிக அளவில் மக்கள் நலத்திட்டங்களை செய்து கொடுத்து இந்தியாவிற்கே தமிழகத்தினை முன்னோடி மாநிலமாக உருவாக்கிய தமிழக அரசுக்கு மக்களாகிய நீங்கள் என்றைக்கும் துணையாகவே இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தின் வளர்ச்சியை கண்டுபிடிக்காமல் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்காமல் புறக்கணித்து வருவதாக குற்றம் சாட்டினார்கள். மேலும் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் மூலமாக பணி மேற்கொண்டுள்ள கூலி தொழிலாளிக்கு ஊதியம் வழங்காமலும் மக்கள் மீது எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல் மத்தியில் ஆட்சி செய்து வரும் மத்திய அரசுக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என்று குறிப்பிட்டனர். கலைஞரின் பிறந்த நாளினை முன்னிட்டு நடத்தப்பட்ட இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
தலைவர் கலைஞர் அவர்கள். எனவே தலைவர் கலைஞர் அவர்கள் தான் தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும், தமிழ்நாட்டிலே அனைத்து மக்களும் இந்திய நாட்டினுடைய அரசியல் தலைவர் கலைஞரை மையமாக வைத்து செயல்பட்டது. தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போதுதான் பல்வேறுபட்ட திட்டங்கள், இந்திய நாடு எதிர்பார்க்கிற திட்டங்கள், பிற மாநிலங்களெல்லாம் பின்வருகிற திட்டங்களை உருவாக்கி தந்தார். பல பிரதம.